உலகமெங்கும் இருக்கும் தாய் தமிழ் சொந்தங்களே, அறிவாயுத மொழிகளுக்கு வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, கதை சொல்ல போகிறேன். என்னோட சொந்த கதை. தம்பி, நீங்கள் எப்படி தம்பி நாம் தமிழர் கட்சியில் இருக்கீங்க? நீ உங்களை பார்த்தா படிச்சிருக்க பையன் மாதிரி இருக்கீங்க. போயும் போயும் சீமான் ஆடு மாடு மேய்க்க சொல்கிறாரு, கோழி வளர்க்க சொல்கிறாரு, மீன் வளர்க்க சொல்கிறாரு, என்னெல்லாமா சொல்கிறாரு, கதை கதையாக விடுறாரு. நீங்கள் படிச்சிருக்க பையன், உங்களுக்கு அறிவு வேண்டாமா தம்பி? அவர் அவர் சொல்கிறதெல்லாம் பாதிக்கு பாதி பொய்யா இருக்குது. அவர் பிரபாகரனை பார்த்தாரா என்னன்னே சந்தேகமாக இருக்குது. அவரை நம்பி ஏன் தம்பி போகிறீங்க அப்படின்னு ஒரு சிலர் கூட்டங்கள், ஒரு சில யூகவாதிகள் அவங்ககிட்ட. ஆனால் நம்ம பதிலுக்கு அப்போ சீமான் வேண்டாம், வேற யார் வே யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு பதில் இருக்காது. சீமான் பின்னாடி சரிடா நீ சொ சொல்கிற, சீமான் பின்னாடி போகாத, சீமான் வந்து அப்படி அப்படி அப்படின்னு சொல்கிற, அப்போ யார் பின்னாடி போனால் அவனுக்கு பதில் இருக்காது. அவங்களுக்கெல்லாம் ஒரு பதிலாக தான் இந்த ஒரு காணொலி இருக்க போது, ஏன் நான் சீமானை பின்பற் பின்பற்றுகிறேன், சீமானை ஆதரிக்கிறேன் என்ற ஒரு க முழுமையான காணொலி தான் இது. கொஞ்சம் பெரிய காணொலியாக இருந்தாலும் மொத்தமாக பார்த்தீங்கன்னா என்னோட மொத்த கடந்த கால வரலாறு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போது சின்ன வயசில் சின்ன வயசில் பெருசு பெரும்பாலும் நமக்கு வந்து அரசியல் ஆர்வம் இருக்காது. அப்போ வந்து ஜெட்டெக்ஸ் டிவி பார்ப்போம், சுட்டி டிவி பார்ப்போம், போகோ டிவி பார்ப்போம், கார்ட்டூன் நெட்வொர்க் பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் ஆர்வம் இருக்கும் நமக்கு, கிரிக்கெட் விளாடுவோம். கிரிக்கெட்டை மணிக்கணக்காக உட்காந்து உட்காந்து பார்ப்போம். டெஸ்ட் மேட்சாக கூட உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். ஒன் டேயே மணிக்கணக்காக ஏழு மணி நேரம் ஒன் டே நடக்கும், ஏழு மணி நேரமும் உட்காந்து நைட்டு பா ரெண்டு மணி நைட்டு நாலு மணிக்கெல்லாம் பா பார்க்கக்கூடிய ஒரு பிறவியாக வந்து நான் இருந்தேன். அப்புறம் வந்து படிக்கணும் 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 வாசிப்பு, அதாவது புத்தகங்கள் படித்தா தான் நான் நிறைய அறிவு வரும். அதுவும் செய்தித்தாள்கள் வந்து தினமும் படித்தா தான் வந்து அறிவு கொழுந்தாக இருக்க முடியும்னு எங்கள் டீச்சர்லாம் சொன்னதுனால நான் வந்து செய்தித்தாள்களையும் அன்றைக்கி படிக்க ஆரம்பித்தேன். ஏழாப்பு எட்டாப்பு படிக்கும்போதெல்லாம் எங்கள் ஊர் டீ கடையில் போய் உட்காந்து அங்கே உள்ள தினத்தந்தி பேப்பரை தினமும் படிப்பேன். டீ கடைக்கு டீலாம் குடிக்க போக மாட்டேன், டீ கடையில் போய் வடை கூட வாங்கி திங்க மாட்டேன். ஆனால் பேப்பர் படிக்கிறதுக்கே மெயினாக போவேன். அப்படி இருந்தாலும் எங்கள் ஊர் டீ கடைக்காரங்க ரொம்ப நல்லவங்க. அவங்க வந்து என்னை வந்து பேப்பர் மட்டும் தான் படிக்க வரான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு மாதிரிலாம் வந்து பார்க்க மாட்டாங்க. தம்பி இந்த பேப்பரை படி, படித்து நீயாவது கொஞ்சம் அறிவை வளர்த்துக்கோப்பா, நம்ம ஊரில் உன்னை மாதிரி ஆட்கள்லாம் வந்து கண்டிப்பாக பேப்பர் படித்து ஒரு அடுத்த தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டியாக வரணும் அப்படின்னே என்னை சின்ன வயசுலேருந்தே ஊக்கப்படுத்திருக்காங்க. அப்படி நான் படிக்கும்போது ஏழாப்பு எட்டாப்பில் நான் பார்க்கும்போது அங்கே ஒரு ஆள் வந்தார். இப்போ எப்படி சீமான் இருக்குது, சீமானை வந்து இப்போ ஒரு மாற்றத்துக்கான ஆள்னு சொல்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் இருந்தது விஜயகாந்த். விஜயகாந்த்னு ஒரு பெரிய பின்பம், ஒரு ஆக்ரோஷமான ஒரு நபர். அவர் வந்து திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே வந்து ஊழல் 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 பெருச்சாளிகளாக இருக்கிறாங்க. அந்த ரெண்டு ஊழல் பெருச்சாளியையும் நான் வந்து தமிழ்நாட்டை விட்டு அடித்து விரட்டுறேன், நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க, நான் வந்து இந்த ரெண்டு கட்சிகளுக்கு ஒரு மாற்றாக வந்து ஒரு அரசியலை இங்கே கொண்டு வரேன், ஊழல் இல்லாத அரசு, நேர்மையான அரசு, சிறப்பான அரசியலை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த காலகட்டத்தில் முழுக்க முழுக்க விஜயகாந்த் என்ன பண்ணுறாரு, இதுதான் வந்து ஒரு நான் கண்காணிக்கக்கூடிய ஒரு அரசியல் விஷயமா இருக்கும். அப்போ எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் ஒரு கிறிஸ்தவ கிராமம். கிறிஸ்தவ கிராமம்னா அவங்க ப பரம்பரை பரம்பரையாகவே ராஜராஜ சோழன் காலத்து பரம்பரையிலேருந்தே எங்கள் கிறிஸ்தவ ஊர்கள் எல்லாமே வந்து திமுக தான் மொத்தமாக போடுவாங்க. இது என்னதான் க ஏன்னா கருணாநிதிக்கு போடுவாங்க. கருணாநிதி ஓட்டு கருணாநிதிக்கு ஓட்டு போட்டால் மழை பெய்யாது. அடே கருணாநிதிக்கு ஓட்டு போட்டால் மழை பெய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கருணாநிதிக்கு தான் தலைமுறை தலைமுறையாக ஓட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் அப்படி நிலவரம் போகும். ஆனால் எனக்கு இப்போ சின்ன வயசுல இருந்தே கருணாநிதினா பிடிக்காது. மொட்டை தாத்தா வந்து மோசமான தாத்தா, விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்கிற தாத்தா அப்படின்னு வந்து எனக்கு அவ்வளோ வெறுப்பாக இருக்கும். அப்போல்லாம் வந்து ஜெயலலிதா கொஞ்சம் அவர் கருணாநிதி பயிற ஊழலை வந்து குத்தி காட்டு பேசுவாங்க. அப்போ ஜெயலலிதா பேசுறது கொஞ்சம் நிறைய ரசிக்கிற மாதிரி. ஜெயலலிதாவையும் ரசிச்சிருக்கேன், விஜயகாந்தை ரசிச்சிருக்கேன். விஜயகாந்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷனில் தேமுதிகவுக்கு வாக்குச்சாவடி முகவராக வந்து வேலை செஞ்சுருக்கேன். ஆனால் விஜயகாந்த் ஒரு எந்த கட்டம் வரைக்கும் பிடிச்சிச்சுன்னா, அவர் எப்பவும் தனியாக நின்னாரோ தனியாக நிற்கிற வரைக்கும் விஜயகாந்த் ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பமாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த மாற்றத்துக்கான ஒரு நம்பிக்கை உடஞ்சி போச்சு. விஜயகாந்த் ஜெயலலிதா கூட கூட்டணி வச்சுட்டாரு. கூட்டணி வச்சு அவர் எதிர்கட்சியானார். நாற்பத்தி ஒரு சீட்டில் நின்று அதில் இருபத்தி ஒம்பது இருபத்தி ஒம்பது எம்எல்ஏ ஜெயிச்சு தமிழ்நாட்டோட எதிர்கட்சியாக மாறிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது தான் தேமுதிக இப்போ இருக்கிற நிலைக்கு காரணம். எதிர்கட்சியாக தேமுதிக ஒரு நல்ல எதிர்கட்சியாக செயல்பட்டாங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா செயல்படலை. ஒரு எதிர்கட்சியாக செயல்படாததின் காரணமாக தான் அதுக்கு அடுத்த எலெக்ஷனில் அதுக்கு அடுத்த அடுத்த எலெக்ஷனில் தேமுதிக தோத்துருச்சு. மக்கள் நல கூட்டணின்னு வந்துச்சு. அது தேமுதிக தேமுதிக தோத்ததுக்கு காரணம் அது ஒரு நல்ல எதிர்கட்சியாக செயல்படலை அப்படின்னு மக்களுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிச்சு. என்னைக்கு அவர் வந்து கூட்டணிக்கு போனாரோ அன்னையோட அவர் மேலே உள்ள நம்பிக்கை வந்து தரமட்டமாயிருச்சு. அந்த எலெக்ஷனில் ஜெயித்தாலும் அது அதிமுக ஓட்டு அவரோட ஓட்டையும் வச்சு ஜெ இருபத்தி ஒம்பது எம்எல்ஏ ஜெயித்தாலும் அதுக்கப்புறம் அவரால் அந்த மாற்றம் அப்படிங்கிறத வந்து பேசவே முடியல. அதோட முடிஞ்சு. இதே மாதிரி தான் இதே மாதிரி விஜயகாந்துக்கு முன்னாடி வைகோ அப்படிங்கிற ஒரு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து தமிழ்நாட்டோட நிறைய வாக்காளர்கிட்ட இருந்துச்சு. வைகோக்கு அப்புறம் இவர் விஜயகாந்த் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட மாட்டாருன்னு. ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்கள் தான் மாற்றம்னு மாற்ற முன்னேற்றம் அன்புமணின்னு அங்கே ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் நான் தான் மாற்றத்தை கொண்டு வர போறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. திரும்ப விஜயகாந்த் வந்து மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அங்கே நாம் தமிழர் கட்சியும் வந்து நாங்கள் தான் மாற்றம், நான் நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியும் வந்து வந்தாங்க.
அந்த எலெக்ஷனில் பலமுனை போட்டி இருந்துச்சு, பலமுனை போட்டி. ஆனால் அந்த எலெக்ஷன் தான் வந்து நான் ரொம்ப அதிகமாக கவனித்தேன். ஏன்னா அப்போ தான் வந்து விவரம் தெரிஞ்சு ஓட்டு போட போகிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் மொதல் ஓட்டு போட்டேன். மொதல் ஓட்டு மோடியா லேடியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம வந்து லேடிக்கு தான் போடணும், தமிழ்நாட்டோட உரிமைகளை வந்து இவங்க தான் வந்து காப்பாற்றுவாங்க. உண்மையிலே அந்த எலெக்ஷனில் ஒரு வினோதமான விஷயம் நடந்துச்சு. அது வரைக்கும் வந்து எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் பரம்பரை பரம்பரையாக ஓட்டு போடுவாங்க. ஆனால் அந்த எலெக்ஷனில் மோடியா லேடியான்னு ஜெயலலிதா கேட்டதில் எங்கள் ஊர்ல இருந்தே, கிறிஸ்தவ ஊரான எங்கள் ஊர்ல இருந்தே ஜெயலலிதாவுக்கு நிறைய பேர் ஓட்டு போட்டாங்க. நானும் வந்து அந்த எலெக்ஷனில் ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போட்டேன். ஜெயலலிதா முப்பத்தி ஏழு எம்பி சீட்டு ஸ்வீப் பண்ணாங்க. ஒரே ஒரே இடத்துல பாமக கன்னியாகுமரியில், பாஜக கன்னியாகுமரியில் ஜெயிச்சிச்சு, பாமக அங்கே தருமபுரியில் ஜெயிச்சிச்சு. மற்ற எல்லாமே வந்து ஜெயலலிதா அடித்து தூக்கிட்டாங்க அந்த எலெக்ஷன். அந்த எலெக்ஷனில் தான் நான் தேமுதிக வாக்குச்சாவடி முகராக இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன யாருடா மாற்றம், யாருடா அந்த மாற்றத்துக்கான தேடல் வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. யார் மாற்றம்னா யாரெல்லாம் மாற்றம்னு வராங்களோ அவங்க கொஞ்ச நாள் மாற்றம்னு இருக்கிறாங்க. இது இப்பவுமே விஜயகாந்த் எடுத்துக்கிட்டா ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து இருபத்தி ஏழு லட்சம் ஓட்டு வந்து வாங்கினார். கிட்டத்தட்ட அது எட்டு எட்டு பெர்சன்டேஜுக்கு மேலே உள்ள ஓட்டு மாற்றம்னு வந்து அந்த எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வந்துச்சு. அதுக்கடுத்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது எலெக்ஷன்ல பத்து பர்சன்டேஜ் ஓட்டை தாண்டுறாரு. மாற்றம்னு சொல்லி அவர் தனியாக நின்னதுனால பத்து பர்சன்டேஜ் ஓட்டை தாண்டி வந்தார். ஆனால் அதுக்கப்புறம் அந்த மாற்றத்துக்கான நம்பிக்கை ஒழிஞ்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல மாற்றத்துக்கான ஓட்டா வந்து அன்புமணி ராமதாஸுக்கு அஞ்சு சதவீதத்தை தாண்டி விழுந்துச்சு. நாம் தமிழருக்கு ஒரு சதவீதம் வந்துச்சு, அது ஆறு சதவீதம். மக்கள் நீதி மய்யம் மக்கள் நீதி மய்யம் அந்த அந்த எலெக்ஷன்ல இல்லை, மக்கள் நல கூட்டணி அந்த கூட்டணிக்கு ஒரு ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு, கிட்டத்தட்ட அதுவுமே ஒரு பத்து பன்னெண்டு பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு. ஆக மொத்தம் மாற்றத்துக்கான ஓட்டு அப்படிங்கிறது பத்து சதவீதத்தை தாண்டி வந்து தமிழ்நாட்டில் எப்போதுமே இருக்கு. இன்னும் வந்து ஒரு முப்பது சதவீதம், அதாவது ஓட்டு ஓட்டு பட்டியலில் வாக்காளர்கள் பட்டியலில் அவங்க பேர் இருக்கும், ஆனால் வந்து அவங்க ஓட்டே போட மாட்டாங்க. அப்படி வந்து கிட்டத்தட்ட முப்பது பர்சன்டேஜ் இருக்காங்க, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ். அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு வீட்டில் இருப்பாங்க. நல்ல விடுமுறை கிடச்சிச்சின்னு சொல்லி வீட்டிலேயே படுத்து தூங்கிறாங்க. ஒரு எழுபது பர்சன்டேஜ் எழுபது பர்சன்டேஜ் ஆட்கள் தான் வந்து ஓட்டு போடுவாங்களே தவிர இந்த முப்பது பர்சன்டேஜ் பேர் ஓட்டு போட மாட்டாங்க. அப்படியே ஓட்டு போடுறாங்க. நோட்டோக்கு ஓட்டு போடுற ஒரு கூட்டமும் ஒரு சின்ன கூட்டமும் இருக்குது. அவங்க வந்து நான் ஓட்டு போடாமல் இருக்க மாட்டேன், வந்து எதுக்காக ஓட்டு போடுறேன், நோட்டோவுக்கு போட்டு வரேன். எதுக்கு போ நோட்டோவுக்கு போடுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனால் இதெல்லாம் மாத்துறதுக்கு தான் சீமான் வந்து தொடர்ந்து அரசியல் பண்ணுறாரு. சீமான் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் தனியாக மா நான் மாற்றத்தை தாரேன்னு நின்ன காலகட்டங்கள் எத்தனை ஆண்டுகள்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆண்டுகள் தான். ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சியில் ஆரம்பித்தார், ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே கூட்டணி போயிட்டார். ஆறே வருஷத்துல கூட்டணி போயிட்டாரு. அந்த மாற்றத்துக்கான நம்பிக்கை முடிஞ்சு போச்சு. ஆனால் சீமான் ரெண்டாயிரத்தி ஒம்பது ஒம்போதுல கட்சி ஆரம்பித்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எத்தனை வருஷம் ஆச்சு? பதினாலு பதினஞ்சு வருஷம். பதினஞ்சு வருஷமா சீமான் இந்த மாற்றத்துக்கான ஒரு கட்சியா உறுதியா நிற்காரு. ஆறு வருஷம் எங்க இருக்கு, பதினஞ்சு வருஷம் என்ன இப்பவும் வந்து சி இந்த எலெக்ஷன்லயும் சீமான் வந்து கூட்டணி வைக்கல. ஆறே வருஷத்துல கூட்டணி போயிட்டாரு விஜயகாந்த். பதினஞ்சு வருஷம் ஆகுது சீமான் இன்னும் கூட்டணி போகல. அடுத்த எலெக்ஷனும் வந்து அவர் கூட்டணி போக மாட்டேன்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு உறுதியான ஒரு தலைவன் அது வந்து எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் அப்படின்னு வந்து இந்த இடத்துல நமக்கு நிரூபிக்கப்படுது. இதனால தான் வந்து சீமானின் அந்த வளர்ச்சி வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கு. சீமான் எப்போதுமே கூட்டணி போக மாட்டாரு. அவர் உறுதியான உறுதியான தலைவன் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ அடுத்த எலெக்ஷன்ல விஜய் விஜய் வராரு. விஜய் எவ்வளோ உறுதியான ஆளு, உறுதியான அரசியல்வாதி அப்படிங்கிறது அவர் எடுத்து வைக்கக்கூடிய நிலைப்பாடு, அரசியல் நிலைப்பாட்டை பொறுத்து தான் இருக்கு. அதை பொறுத்து தான் அவருடைய அரசியல் வா வாழ்க்கையும் வந்து இருக்க போகுது. போன எலெக்ஷன்ல கமல்ஹாசன் ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷனுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போது நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நான் மாற்றத்தை கொண்டு வரேன்னு கமல்ஹாசன் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு லட்சம் ஓட்டு, ப பதினஞ்சு லட்சம் ஓட்டு தாண்டி எடுத்தார். மொதல் எலெக்ஷன்லேயே பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் ஓட்டுனா அது பெரிய விஷயம். கமல்ஹாசன் அவர் இப்போ எங்கே போனார்? நான் மாற்றத்தை தாரேன், இந்த இலவச அரசியல், வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிறேன்னு டிவியை போட்டு உடைச்சாரு. இப்போ எந்த டிவியை உடைச்சாரோ அதே டிவிக்குள்ள நான் தான் பிக் பாஸ்னு சொல்லி உட்காந்துட்டு வந்து நிகழ்ச்சி நடத்திட்டு அதே டிவியை கொடுத்த கட்சி கூட போய் கூட்டணி வச்சுட்டு எலெக்ஷன்ல சீட்டு கூட கொடுக்கல, அவங்க சீட்டே கொடுக்கல, ஒரு எம்பி சீட்டு கொடுக்கல. ஆனா அவங்க கூட கூட்டணி சேர்ந்துட்டு அவங்களுக்காக நான் வந்து நான் பிரச்சாரம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்க வந்து நமக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, அது வந்து மாற்றம் என்றால் அது நாம் தமிழர் கட்சியை வச்சு மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டோட அரசியல் வரலாறு மாறும் அப்படிங்கிறது தெரியுது. ஒரு காலகட்டத்தில் இந்தியா முழுக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் காங்கிரஸ் தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து தமிழ்நாட்டில் இந்தி தே இந்தி திணிப்புக்கு எதிராக வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி வந்து எழுத்து எழுச்சி வந்து திராவிட கட்சிகள் ஜெயிக்க ஆரம்பிச்சு, திராவிட கட்சி ஜெயிச்சிச்சு. அது ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றமாக தமிழ்நாட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆனால் திமுக ரெண்டா பிரிஞ்சு அண்ணா திமுகன்னு ஒரு கட்சி வந்து அது வந்து ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கிச்சு. ஆனால் அது அதுக்கப்புறமா ஒரு மாற்றம் வந்து இன்ன வரைக்கும் தேவையா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஆண்டுகளாவே இந்த ரெண்டு கட்சியையும் மா மாத்திட்டு புதுசா ஒரு கட்சி வந்து வரணும் அப்படிங்கிறது எல்லாரும் மனசுலயும் இருக்கு. ஆனா அது யாரு? ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு கட்சியா வராங்க. ஒவ்வொரு கட்சி வைகோ வராரு, அவர் கூட்டணிக்கு போயிடுறாரு. விஜயகாந்த் வராரு, அவர் கூட்டணிக்கு போயிடுறாரு. கமல்ஹாசன் வராரு, அவர் கூட்டணிக்கு போயிடுறாரு. ஆனா ஒரே ஒரு ஆள் மட்டும் இங்க உறுதியா நின்றுகிட்டே இருக்காரு. அவர் அது வந்து எங்க அண்ணன் சீமான். அவர் கண்டிப்பா வந்து மாற்றத்தை தருவாரு. அந்த ஒரு அந்த ஒரு உறுதித்தன்மைக்காக தான் என்னை மாதிரி இளைஞர்கள் இன்னும் வந்து சீமான் பின்னாடி நிற்கிறோம். சீமான் சீமான் தலைமையை ஏற்று நாங்கள் நிற்கிறோமானா இல்லை.
அவர் அவர் பேசுகிற கொள்கைகள், அவருடைய தத்துவங்கள், அந்த தமிழ் தேசிய கொள்கை, அதுக்காக தான் வந்து சீமான் கூட இருக்கிறோம். சீமம் சீமானுக்காக இல்லை, சீமானுக்கு சீமானுக்காக இல்லை, அவருடைய கொள்கைக்காகவும் அவருடைய அந்த உறுதித்தன்மைக்காகவும் அவருடைய அரசியல் தெளிவுக்காகவும் நாங்கள் நின்று சண்டை போடுறோம். நாங்கள் நிச்சயம் வந்து இந்த அரசியல் களத்தை மாற்றியாவோம். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக இதை இந்த அரசியலை, தமிழ்நாட்டு அரசு திராவிட அரசியலை கிழிச்சு தூர எரிஞ்சிட்டு ஒரு புதிய அரசியல், தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணில் நாங்கள் வந்து நிலைநிறுத்தியே தீர்வோம். இது ஒரு நாள் நடக்க தான் போகுது.